ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மிஞ்சி எண்ண வேண்டாம். உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். குத்துச்சண்டை போட்டியில் வீரனாக திகழ்ந்த முகமது அலியை குறித்து நாம் எல்லோரும் அறிவோம். அவர் அறுபத்தி ஓரு உலக அளவிலான போட்டிகளில் ஐம்பத்தி ஏழு முறை வென்றும் தனக்கு எதிராக இருந்த முப்பத்தி ஏழு எதிர் போட்டியாளர்களை நாக் அவுட் செய்து வீழ்த்தினவர் ஆவார் என்றும் புகழ்பெற்றவர். அவர் தன்னை குறித்து சொல்லும்போது ஐ ஆம் தி கிரேட்டஸ்ட் என்று கூறிக்கொள்வார். தன்னை குறித்து மிகவும் பெருமை பாராட்டக்கூடிய மனிதர் ஆவார். ஒரு முறை ஒரு விமானத்தில் பயணம் செய்த பொழுது சீட் பெல்ட் போடாமல் அமர்ந்திருந்தார். அப்பொழுது எல்லோரையும் பார்த்து சீட் பெல்ட் போடும்படி விமான பணிப்பெண் கூறிக்கொண்டே வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது இவர் அருகே வந்தவுடன் இவரை பார்த்து சீட் பெல்ட் போடாமல் இருந்ததை கண்டு, நீங்கள் சீட் பெல்ட் போடுங்கள் என்று கூறினார். அதை கேட்ட முகமது அலி, நான் சூப்பர்மேன், எனக்கு சீட் பெல்ட் தேவையில்லை என்று கூறினார். அதற்கு அந்த பணிப்பெண் மிகவும் பணிவுடன், சூப்பர்மேனுக்கு விமானமும் தேவையில்லையே என்று கூறினார். ஒன்றும் கூறாமல் முகமது அலி சீட் பெல்ட் போட்டுக்கொண்டார். தன்னை குறித்து மிதமிஞ்சிய பெருமையை அவரது வாழ்வில் காணலாம். நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நமக்கு எதிர்கொண்டு வருகிற பாவங்களில் பெருமையும் ஒன்றாகும். கர்த்தர் இதை வெறுக்கிறார். மனமேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். கையோடே கைகோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பெருமை என்பது மற்ற எல்லா பாவங்களுக்கும் வேறாகும். லூசிபரின் விழுகைக்கும் துவக்கமாக அமைந்தது இதுவே. தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். பெருமை வரும்போது மற்ற பாவங்களும் கூடவே சேர்ந்து வந்து விடுகிறது. நான் என்கிற சுயம் வரும்போது அவர்களுக்கு மற்றவர்கள் எல்லோரும் ஒன்றுமில்லாதவர்களைப் போல ஆகிவிடுகிறார்கள். ஆகவே ஒருவரும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிதமிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாசத்தின் அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும் என்ற வசனத்தின்படி பெருமையை நம் வாழ்வில் வரவிடாதபடி நம்மை காத்துக்கொண்டு கர்த்தருக்கென்று மகிமையை கொண்டு வருகிற பாத்திரங்களாக மாற தேவன் தாமே கிருபை செய்வாராக. பெருமையை எங்களிலிருந்து முற்றிலுமாக அகற்றும் தேவனே, எங்களை முற்றிலும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் என்று நாம் தாழ்ந்து ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.